நிச்சயமாக திமுகவினுடைய பல்வேறு மூத்த அமைச்சர்கள் அடுத்தடுத்து அவங்க ஜெயிலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுல தப்பே இல்லை. திமுக முதலமைச்சர் குடும்பத்து வரைக்கும் இந்த போதை பொருள் கடத்தல்ல தொடர்பு இருக்கு, பங்கு இருக்கு. போதை பொருள் கடத்தல் பண்ணினது யாரு? சர்வதேச போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்க எந்த கட்சியில இருந்தாரு? திமுகவில சேர்த்து வச்சிருந்தாங்க. மணல் கொள்ளை தமிழகத்துல முக்கியமா இப்ப லேட்டஸ்டா வந்தது மணல் கொள்ளை. அதுல அஞ்சு மாவட்ட மாவட்ட கலெக்டர்கள் எல்லாம் எல்லாம் மாத்தி மாட்டியிருக்காங்க. இந்த வழக்கை கையில வச்சிருக்கிறது அமலாக்கத்துறை. ஒரு சாமானியன் தப்பு செய்தவனுக்கு மேல உள்ள விசாரணை எல்லாம் முறையா நடக்குது. அரசியல்வாதிகளுடைய வழக்குகள் மட்டும் அப்படியே காலம் தள்ளி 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 இழுத்துட்டு போகுது. அது இருக்கக்கூடாது. உடனடியாக வழக்குகள் எல்லாம் முடிக்கணும். திமுகவினர் வந்து மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. அவர்கள் கொள்ளையடித்து வைத்துள்ள பணம் மீட்கப்படும். பொன்முடி அவர்கள் வந்து ஒரு கோடியே முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவிச்சிருந்தார். வேலூர் கோர்ட்ல வந்து ஒரு திமுகவினுடைய ஒரு கொத்தடிமை நீதிபதி, அப்படிதான் அதை பட்டவர்த்தமா சொல்ல முடியும். அந்த வழக்குல இருந்து இவருக்கு போதுமான ஆதாரம் இல்ல போ அப்படிங்கிற மாதிரி விடுதலை பண்ணிட்டு போயிட்டாங்க பொன்முடியை. இன்னும் அண்ணா திமுக உள்ள சிலருடைய வழக்குகளையும் தானாக முன் வந்து அவர் வந்து கையில எடுத்து விசாரணைக்கு அவர் எடுத்திருந்தாரு. அமித்ஷா வந்து இந்த என்ஐஏ, சிபிஐ, அமலாக்கத்துறை இந்த துறை சார்ந்த இது மாதிரி இன்னும் மற்ற துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்திருக்கார். இதுல மேற்கொண்டு என்ன என்ன ரைடுகள், என்ன என்ன விசாரணைகள் நடத்தணுமோ அதை வேகமா நடத்தணுங்கிறது தான் அமித்ஷா அவர்கள் கொடுத்த உத்தரவாக சொல்றாங்க. திமுகவினுடைய மூத்த அமைச்சர்களுக்கெல்லாம் வந்து தண்டனை கிடைக்கிறதுக்கு நெருங்கிட்டு வருது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திமுகவினர் கொள்ளையடிச்சு வச்சிருக்கக்கூடிய பணம் எல்லாம் பிடுங்கப்படும் சொன்னார்ல, அதனுடைய ஒரு நடவடிக்கையாக இதை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதிமுகவிலே இதெல்லாம் பங்கு உண்டு. அவங்களையும் அதுலயும் பல பேர் உள்ள போறதுக்கு தான் சூழ்நிலையில இருக்காங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது இனிமையான வணக்கம்.
ஜி, இந்த ஆரம்பத்துல நான் ஒன்று சொல்லிக்கணும். என்னன்னா, நாரதர் மீடியா முகநூல் பக்கங்கள்லாம் வந்து ஹேக் செய்யப்பட்டதுனால அதுல தவறான பல வீடியோக்களும் நமக்கு சம்பந்தம் இல்லாத, அரசியல் சம்பந்தம் இல்லாத பல வீடியோக்கள்லாம் அதுல பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. அதற்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அது தொடர்பாக நம்ம பல இடங்கள்ல வந்து இது ஹேக் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சு வரோம். ஆனா இன்னும் பலரிடம் அது சென்று சேராததுனால இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பாருங்க. இப்போ நம்ம நாரதர் மீடியா எந்தெந்த பக்கங்களை நம்ம வந்து இயக்கிக்கிட்டு இருக்கோமோ அதோட லிங்கை வந்து நான் அதுல கொடுக்குறேன். நீங்க தவறாம இந்த முகநூல் பக்கத்தை நீங்க வந்து ஃபாலோ செய்து அதை வந்து அன்ஃபாலோ செய்துக்குங்க. முடிஞ்சா அதை பிளாக் பண்ணிடுங்க. இப்போ நான் கொடுத்திருக்கிற அந்த லிங்கை மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு நீங்க மத்தவங்களுக்கு இதை பகிரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி ஜி, சொல்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கொடுத்ததற்கு.
ஆ நாரதர் மீடியா நேயர்களுக்கு என்னுடைய ஒரு சிறு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அந்த இப்ப தம்பி விஜய் சின்னசாமி இவர்களுடைய இந்த பக்கங்களை முடக்கிறது இது முதல் முறை இல்லை. அது குறிப்பாக Facebook பக்கத்தை வந்து பல தடவை இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. பல்வேறு பெயர்களில் ஏற்கனவே இருந்ததெல்லாம் போயிட்டு இந்த இதில் வந்து நம்ம சைடில் அவர் சட்ட ரீதியான சில முடிவுகளெல்லாம் எடுத்து போராடிட்டு இருக்காரு. ஒரு தேசியவாதியுடைய போராட்டத்தை பாருங்க, என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்குன்னு பாருங்க. ஆனால் அந்த தேச துரோக கும்பல் எல்லா இதுலையும் உள்ள நுழைஞ்சு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா தம்பி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கட்டாயம் வந்து அதிகாரப்பூர்வமான நாரதர் மீடியா பக்கங்களை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி அதிகார ஏற்கனவே ஹேக் செய்யப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய தவறான வீடியோக்கள் அவருடைய பக்கத்தில் நாரதர் மீடியா லோகோலாம் வச்சு அவர் நோக்கமே அதான், அதை டேமேஜ் பண்ணணுங்கிற நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து பிளாக் பண்ணி அதை அதை ரிப்போர்ட்டு கூட முடிஞ்சுன்னா அடிச்சு விடுங்க சீக்கிரம் அதை பிளாக் பண்ணி. ஏன்னா சட்ட ரீதியான நடவடிக்கை லேட்டாகிறதுனால அதை இந்த பிளாக் பண்ணணும்னா நிறைய பேர் ரிப்போர்ட் அடித்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அந்த பக்கத்தையே பிளாக் பண்ணணும்னா ரொம்ப நல்லா இருக்கும். உதவி பண்ணுங்க அதை. அப்புறம் இன்னொரு முக்கியமான தகவல், ரொம்ப நாள் ஆகிப்போச்சுது. இப்போ நம்ம வந்து நடந்து முடிந்த தேர்தலில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு எல்லாமே பண்ணோம். அதில் முக்கியமாக என்னுடைய நாரத, அதாவது நாரதர் மீடியா தான் அதற்கு முக்கிய காரணம். மோடியின் தமிழகம்ங்கிற அந்த புத்தகத்தை வந்து நான் வந்து பலருக்கும் பல தடவை நம்ம சொல்லியிருப்போம். இதில் உள்ள என்ன இருக்குது, என்ன ஏது, மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தாருங்கிறத பற்றி முழு விவரம் இதில் இருக்குது. அதிகபட்சமாக கவர் பண்ணியிருக்கோம். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருப்பேன். இந்த புத்தகத்துக்கு யாராவது எனக்கு பணம் அனுப்பி புக்கு கிடைக்கலன்னா தயவு செஞ்சு உடனே எனக்கு அந்த அட்ரஸை அனுப்பி விடுங்க. தகவலையும் போட்டுருங்க. இந்த மாதிரி பணம் அனுப்பிட்டு புக்கு என்ன வரலன்னு சொல்லி மெசேஜை போட்டுட்டு வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன், அதில் எனக்கு அனுப்பி விடுங்க. கட்டாயம் நான் அந்த புக்கை உங்களுக்கு உடனே அனுப்பி வைக்கிறேன். மேற்கொண்டு இந்த புக்கை வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா இருக்கும். மோடியினுடைய தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறத வரலாற்று சம்பவங்களோட தொ தொகுத்து சொல்லியிருக்கேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் மூவாயிரத்தி இரநூத்தொம்பது புக்கு கிட்ட விற்பனையாக இருக்குது. வேணும்னு தேவைப்படுறவங்க அவசியம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து எத்தனை காப்பி வேணும் என்னங்கிற தகவலோட எனக்கு வந்து அட்ரஸ் அனுப்பி விடுங்க. பின்கோடை மறக்காமல் போட்டு விடுங்க. ஜிபேயில் அதுக்குரிய பணத்தை நீங்கள் அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டுருங்க. ஒரு புக்கு வந்து தமிழகத்துக்குள்ளால தமிழகம் பாண்டிச்சேரியில் முந்நூற்றி ஐம்பது ரூபா, கொரியர் செலவு ஐம்பது ரூபா. மற்ற மாநிலங்களுக்கு புக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா, கொரியர் செலவு நூறுரூபா. மறக்காமல் இதை நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா போதும், புக்கு உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். இது வரைக்கும் கிடைக்காதவங்க கட்டாயம் நீங்கள் வந்து எனக்கு தகவல் தெரிவிங்க, நான் புக்கை அனுப்பி விட்றேன். இது வரைக்கும் வாங்கிட்டு பணம் அனுப்பாமல் யாராவது இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வந்து ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ அனுப்பி விட்ருங்க. அந்த number GPay number, PhonePe number, WhatsApp number எல்லாம் ஒரே நம்பர் தான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடுவோம்.
பாஜக ஆட்சி அமைச்ச உடனே வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒன்னு உத்தரவிட்டிருக்கிறார். இடி, சிபிஐ மற்ற துறைகளுக்கெல்லாம் வந்து உத்தரவிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தமிழகத்தில் உள்ள எட்டு வழக்குகள், அதாவது போதை பொருள் கடத்தல், மணல் கடத்தல் அது போன்ற வழக்குகள் மீது உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். இந்த உத்தரவை நீங்க எப்படி பாக்குறீங்க? பாஜகவினர் மீது பல விமர்சனங்கள், அதாவது ஊழல்வாதிகள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது உடனடி நடவடிக்கை இல்லை என பாஜகவினர் மீது சிலர் வந்து விமர்சனம் செய்து வந்தாலும், இப்போது வந்து அமித்ஷா அவர்கள் வந்து உடனடியாக இந்த நடவடிக்கை இந்த வழக்குகள் மீது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டு இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயம். அதாவது வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழகத்துல வந்து தேர்தல் பரப்புரை செய்த போது ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டே வந்தார். அவர் மேற்கு வங்காளத்திலே அதே மாதிரி சொன்னார்.
இந்தியா முழுக்கவே அதை சொன்னார். தமிழகத்துல அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டே வந்தார். என்ன அப்படின்னா, திமுக திமுகவினர் வந்து மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க, அவர்கள் கொள்ளையடித்து வைத்துள்ள பண பணம் மீட்கப்படும், கண்டிப்பாக பிடுங்கப்படும், அது மக்களுக்கு தமிழர்களுக்கு திருப்பி வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை தமிழகம் முழுக்க அவர் பேசின இடங்கள்லாம் பதிவு பண்ணிட்டே வந்தார், உத்தரவாதத்தை கொடுத்துக்கிட்டே வந்தார். இதனுடைய வெளிப்பாடாக தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா இந்த வழக்குகள் வந்து அது வந்து இப்போ இன்னைக்கு கூட நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கூட ஒரு வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. பொன்முடி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் நடந்த திமுக ஆட்சியில அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்துல ஒரு கோடியே முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவிச்சிருந்தார். அந்த இது சம்பந்தமான வழக்கை வந்து விசாரணை நடத்திய விழுப்புரம் கோர்ட்ல விசாரணை நடந்துட்டு இருந்துச்சு. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா அதை தூக்கிட்டு போய் வேலூர் கோர்ட்டுக்கு மாத்தி விட்டாங்க. வேலூர் கோர்ட்ல வந்து ஒரு திமுகவினுடைய ஒரு கொத்தடிமை நீதிபதி, அப்படிதான் அதை பட்டவர்த்தமா சொல்ல முடியும், வசந்த லீலா அப்படிங்கிறவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகக்கூடிய சூழ்நிலையில அந்த வழக்குல இருந்து இவருக்கு அது போதுமான ஆதாரம் இல்லை போ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அறக்க பறக்க விசாரணை நடத்தி அதை தீர்ப்பை எழுதி கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க, விடுதலை பண்ணிட்டு போயிட்டாங்க பொன்முடியை. அந்த வழக்கை வந்து சென்னை ஹைகோர்ட் நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்தார். அது அந்த வழக்கை மட்டும் எடுக்கல, I Periyasamy, K K S S R, Thangam Thennarasu இப்படிப்பட்ட மூத்த அமைச்சர்கள் அத்தனை பேருமே அதுல வருமானத்துக்கு வருது அதிகமாக சொத்து சேர்த்து சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டவங்க பல்வேறு தமிழக நீதிமன்றங்களால், அதாவது மாவட்ட நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்டவங்க. அந்த கேசுகள் எல்லாத்தையும் எடுத்தார். அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அப்புறம் வந்து இன்னும் அதிமுகவில் உள்ள சிலருடைய வழக்குகளையும் தானாக முன் வந்து அவர் வந்து கையில எடுத்து விசாரணைக்கு அவர் எடுத்திருந்தாரு. அதுல இன்றைக்கு மதிய பிற்பகல் மூணு மணில இருந்து இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல வந்து ஆஹ் இவர் பொன்முடி மீதான மீதான வழக்கு வந்து அவர் ஆனந்த் வெங்கடேசன் வந்து இன்னைக்கு எடுத்திருக்காரு. அது இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் விசாரணை நடக்கும். விசாரணை முடிவுல அநேகமாக பொன்முடி அவர்களுக்கு வந்து ஒரு தண்டனையை அவர் அறிவிக்க போறார். இதுதான் வந்து நமக்கு அதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் நடந்த அந்த அந்த காலகட்டத்துல திரு பொன்முடி அவர்கள் வந்து மறுபடியும் அமைச்சராக இருந்த போது அப்பவும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு, ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம். அந்த அது சம்பந்தப்பட்ட வழக்குல தான் தீர்ப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த வழக்குல அவர் ஏற்க தண்டனை பெற்றாரு. அந்த தண்டனையில வந்து ஜாமீன் கிடைக்க வேணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போராடி கடைசியில அதுக்கு ஒரு நிவாரணம் கிடைச்சி இப்போது ஜாமீன்ல தான் இருக்காரு. அதுல இன்னும் முடிவு வரல, அதுலயும் தண்டனை சீக்கிரம் கிடைக்க போகுது. இந்த வழக்குகளெல்லாம் நடத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழ்மட்டத்துல நடத்துறது வந்து நம்முடைய தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை தான் இந்த வழக்கெல்லாம் நடத்துனது. அப்புறம் கோர்ட்டுக்கு போய் மேல மேல போகும்போது வேற வேற படிமங்கள் அது போய் நிக்குது. இதே மாதிரி தமிழகத்துல வந்து நீங்க சொன்ன பாயிண்ட் எட்டு முக்கியமான எட்டு வழக்குகள் கையில எடுத்ததாக ஒரு செய்தி. அமித்ஷா வந்து இந்த என்ஐஏ, சிபிஐ, அமலாக்கத்துறை இந்த துறை சார்ந்த இது மாதிரி இன்னும் மற்ற துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்திருக்காரு. அதுல உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு. இந்தியா முழுக்க அதாவது ஒரு சாமானியன் தப்பு செய்தவனுக்கு மேல உள்ள விசாரணை எல்லாம் முறையா நடக்குது. அதே மாதிரி தொழிலதிபர் இப்படி இப்படி ஏதாவது இருந்தாலும் நடக்குது. ஆனா மிகப்பெரிய தொழில் பிஸ்னஸ்மேன், அதாவது மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், குறிப்பா அரசியல்வாதிகளுடைய வழக்குகள் மட்டும் அப்படியே காலம் தள்ளி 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 இழுத்துட்டு போகுது. அது இருக்கக்கூடாது. உடனடியாக வழக்குகள் எல்லாம் முடிக்கணும், முடிச்சு தண்டனை பெற்று கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இந்த அமைப்புகள் சார்ந்த விஷயங்கள், அந்த அமைப்புகள் சார்ந்தவங்களுக்கு அவர் அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவுல தமிழகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டு வழக்குன்னு சொல்றாங்க, எட்டு வழக்குகள் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று ஊழல் வழக்கு, லஞ்சம், அது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த ஒரு வழக்கு, மணல் கொள்ளை, தமிழகத்துல முக்கியமா இப்ப லேட்டஸ்டா வந்தது மணல் கொள்ளை. அதுல அஞ்சு மாட்ட மாவட்ட கலெக்டர்கள் எல்லாம் எல்லாம் மாத்தி மாட்டியிருக்காங்க. இந்த வழக்கை கையில வச்சிருக்கிறது அமலாக்கத்துறை. அப்ப இந்த வழக்கை துரிதப்படுத்தணும்னா அமலாக்கத்துறை வேக வேகமா இதனுடைய அறிக்கைகள் எல்லாம் தாக்கல் பண்ணி கோர்ட்ல துரிதப்படுத்தினாதான் வேகமா இதுக்குடைய தண்டனை சீக்கிரம் பெற்றுக் கொடுக்க முடியும். அந்த வேலையை அவங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது இன்னும் ஒரு முக்கியமான வழக்கு வந்து போதைப் பொருள் கடத்தல். போதைப் பொருள் கடத்தல் பண்ணினது யாரு? சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்க எந்த கட்சியில இருந்தாரு? அந்த அந்த ஆளை எந்த அவன் அவனை எவன் எந்த கட்சியில சேர்த்து வச்சிருந்தாங்க? திமுகவில் சேர்த்து வச்சிருந்தாங்க. அப்ப திமுகவில இதனுடைய பங்கு இருக்கு. திமுகவில முதலமைச்சர் குடும்பத்து வரைக்கும் இந்த போதை பொருள் கடத்தல்ல தொடர்பு இருக்கு, பங்கு இருக்கு. அவ அடிச்சு கொடுத்த அதை கொள்ளையடிச்சு கொடுத்த பணத்துல இவங்க கட்சிக்காரங்களும் வாங்கியிருக்காங்க, முதலமைச்சர் குடும்பமும் அதுல ஈடுபட்டிருக்குங்கிறது தான் வெளியே சொல்லக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. அப்ப அந்த விசாரணையை இன்னும் துரிதப்படுத்தணும். இதுல மேற்கொண்டு என்ன என்ன ரைடுகள், என்ன என்ன விசாரணைகள் நடத்தணுமோ அதை வே வேகமா நடத்தணுங்கிறது தான் அமித்ஷா அவர்கள் கொடுத்த உத்தரவாக சொல்றாங்க. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் கோர்ட்டு மூலமாக திமுக முன்னாள் திமுகவினுடைய மூத்த அமைச்சர்களுக்கெல்லாம் வந்து தண்டனை கிடைக்கிறதுக்கு நெருங்கிட்டு வருது. இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை, புலனாய்வுத்துறை, மற்ற துறைகள் எல்லாம் அவங்க வசம் உள்ள வழக்குகள் எல்லாம் துரிதமாக அவங்க நடத்தக்கூடிய சூழலை நோக்கி போறாங்க. எது எப்படியோ திமுக முதலாவது சொன்ன பாயிண்ட் தான், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திமுகவினர் கொள்ளையடிச்சு வச்சிருக்கக்கூடிய பணம்லாம் பிடுங்கப்படும்னு சொன்னார்ல, அதனுடைய ஒரு நடவடிக்கையாக இதை நம்ம எடுத்துக்கலாம். அப்படித்தான் நான் என்னால அதை தான் பார்க்க முடியுது. நிச்சயமாக திமுகவினுடைய பல்வேறு மூத்த அமைச்சர்கள் சீக்கிரம் அடுத்தடுத்து அவங்க ஜெயிலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல தப்பே இல்லை. கண்டிப்பா அது நடக்கணும் நடக்கணும். நீங்க ஏற்கனவே ஒரு பாயிண்ட் சொன்னீங்களா, அதாவது திமுக காரன் இவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். அதே மாதிரி அண்ணா திமுகவிலே இதெல்லாம் பங்கு உண்டு. அவங்களையும் அதுலயும் பல பேர் உள்ள போறதுக்கு தான் சூழ்நிலையில இருக்காங்க. கொள்ளையடிச்ச அவ்வளவு பேரை இதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி தப்பிச்சே போயிட்டு இருந்தா அப்ப என்னதான் நீதிகள்? நீதி அப்போ வந்து ஏழை பாழைகளுக்கு மட்டும்தான் சரியான தண்டனை கொடுப்பீங்களா? அவன் தப்பு செய்தா மட்டும்தான் தண்டனை கொடுப்பீங்களா? அரசியல்வாதிகள் தப்பு செய்தா அப்படியே இழுத்து இழுத்தே கொண்டு போய் கடைசியில விடுதலை பண்ணி விட்டுருவீங்களா? அது என்ன நீதிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து எல்லாருக்கும் மனசுல எழுகிறது. அதற்கு பதில் சொல்ற விதமா தான் இதெல்லாம் அமைய போகுதுங்கிறது என்னுடைய கருத்து. நிச்சயமா தண்டனை கன்ஃபார்ம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஆ நன்றி நன்றி வணக்கம்.